Audio Jungle. Audio Jungle.
Tiruvallur மாவட்டம் காக்களூரில் உள்ள பால் பண்ணையில் 3.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நவீன தயிர் உற்பத்தி ஆலையை tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காக்களூர் பால் பண்ணையில் உள்ள தயிர் உற்பத்தி மையத்தை பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி குத்துவிளக்கேற்றி வைத்து உற்பத்தி மையத்தை பார்வையிட்டார். இந்த உற்பத்தி மையம் 5000 லிட்டர் கொள்ளளவு கொண்டது. நாள் ஒன்றிற்கு 1,00,025 லிட்டர் பால் பொருட்களான தயிர், லஸ்ஸி உள்ளிட்ட பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் காக்களூர் பால் பண்ணை பொது மேலாளர் ராஜேஷ், கூட்டுறவு துணை துணை பதிவாளர் சித்ரா, திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன் உள்ளிட்ட ஆவின் அலுவலர்களும் திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.